Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். விஜய் வந்து காவேரி கிட்ட பயங்கரமா ஃபீல் பண்ணி நான் பண்ணது தப்பு தான், என்ன நீ மன்னிச்சிடு காவேரின்னு சொல்லிட்டு காவேரி கிட்ட வந்து விஜய் வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. உடனே காவேரியும் வந்து அந்த மன்னிப்பை வந்து ஏற்றுக்கிறாங்க. ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு வந்து மன்னிப்பு கேட்டதும் காவேரி அந்த மன்னிப்பை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. இப்போ காவேரி வந்து ரொம்பவே வருத்தமா, இனி இப்படி ஒரு இன்சிடென்ட் நடக்காது, நான் வந்து எப்படி கேர்ஃபுல்லாக இருக்கணுமோ அந்த மாதிரி நான் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறேன்னு சொல்லிட்டுலாம் விஜய் வந்து காவேரி கிட்ட வந்து பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்ட காவேரியும் வந்து இதை நான் வந்து உங்களை ஹர்ட் பண்ணணுன்றதுக்காகலாம் நான் வந்து சொல்லலை, என் மனசுல என்ன தோணுச்சோ அதை தான் நான் சொன்னேன், அது எனக்கு பிரச்சனை கிடையாது, அட்லீஸ்ட் நீ இப்போ அதை ஓப்பன் அப் ஆகிட்டு எல்லா விஷயமும் சொன்னியே, அதுவே எனக்கு சந்தோஷம் தான் காவேரின்னு சொல்லிட்டு விஜய் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இனி எதுக்காகவும் வெண்ணிலாவுக்காக நமக்குள்ள பிரச்சனை ஈகோ கிளாஷ் எதுவுமே வரக்கூடாது, நான் வந்து உன்னை உண்மையா காதலிக்கிறேன், உண்மையா நேசிக்கிறேன், அப்படி இருக்கும்போது உன்னை விட்டுட்டு நான் எங்க போயிடுவேன் காவேரின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணியும் விஜய் பேசுறாங்க. இதை பேசிட்டு காவேரி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வர போற எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போது வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.